ஏங்க உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாப்பியான news சொல்ல போகிறேங்க. ஆமாம் செல்ல குட்டீஸ், Tamil சீரியல் சீரியலோட இரு துருவங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் டிவி மகாநதி சீரியலின் நாயகன் swaminathan, இன்னொருத்தர் ஜீ Tamil கார்த்திகை தீபம் சீரியலோட kartick Raj. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ இருக்கிற நிலவரப்படி Tamil சீரியல்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக ரசிகர்களை வச்சு எந்த கேட்டகரியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக வாக்குகளை வந்து மக்கள் மத்தியில இருந்து வாங்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ Tamil சீரியலில் வந்து இரு துருவங்களாக இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட ரசிகர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அதாவது நீ பெருசா நான் பெருசா, உன் ஹீரோ பெருசா இல்லை என் ஹீரோ பெருசா, இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி அடிச்சு காட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஹீரோவோட ஃபேன்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடுமிப்பிடி சண்டை போடாத குறை மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து கமெண்ட்லேயே வந்து கடுமையான யுத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த யுத்தத்தெல்லாம் போக்கி நம்ம ஒரே இதில் ஒரே ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kartick Raj swaminathan பார்க்குமா அப்படின்னா கூமாப்பட்டி வாங்க, சாரி சாரி sollunga mamakutty channel வாங்க. ஆமாங்க, நம்மளுடைய sollunga mamakutty சேனலில் விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானே தயாரித்து நானே டைரக்ட் பண்ணி நானே கதை எழுதி எடுக்க எடுக்கிற வெப்சீரிஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனம் திரும்புமா. ஸோ ஆல்ரெடி இதோட டைட்டில் ட்ராக் வந்து டைட்டில் ரிலீஸ் பண்ணோம். இதில் யார் யார் காஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ இதில் தெ பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம மகாநதி சீரியலோட நாயகன் swaminathan இருக்காரு, காற்றுக்கென்ன வேலி பிரியங்கா இருக்காங்க, அதுக்கப்புறம் சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலோட சுவாதி கொண்டே இருக்காங்க, அண்ட் விஜய் டிவி மகாநதி சீரியலின் லட்சுமி பிரியா இருக்காங்க, அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் வந்து ஆகாஷ் பிரேம்குமார். இவங்க அஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனம் திரும்புமா சீரியலில் வந்து வெப் சீரிஸில் வந்து இருக்காங்க. ஸோ இதில் இப்போ இன்னும் கூடுதல் கூடுதல் சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா சொல்கிறதா வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இதில் முக்கியமான ஒரு update என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனம் திரும்புமா சீரியலில் kartick Raj வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாரு. ஸோ அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கான அந்த காஸ்ட்டுக்கான நேம் வந்து கேரக்டர் நேம் வந்து சொன்னேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி நம்ம மனம் திரும்புமாவில் வந்து kartick Raj அவருடைய கேரக்டர் நேம் என்ன என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தீபக் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஸோ கா கார்த்திக் ராஜுக்கு தீபக் அப்படிங்கிற நேம் வந்து கரெக்டாக இருக்கும். என்ன ரோல் ப்ளே பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் ஒரு பெரிய ஹாஸ் ஹாஸ்பிட்டல் வந்து வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஸோ அதோட எம்டி ஓனர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா kartick Raj தான். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலை கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் அந்த ஆர்டிஸ்டில் வந்து வருவாங்க. பட் நம்ம கார்த்திக் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர். ஸோ இதில் மொத்தம் மூணு ஹீரோயின் மூணு ஹீரோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ யாருக்கு யாரு ஜோடி, இதில் வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு கிரைம் அண்ட் சோசியல் சோசியல் ஒரு சா சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இது வரைக்கும் எந்த வெப்சீரிஸ்லேயும் ஒரு சில வெப்சீரிஸில் வந்திருக்கும், பட் இருந்தாலுமே நம்மளுது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் வரலாற்றுலேயும் சரி, இந்த Tamil cinima வரலாற்றுலேயும் சரி, இந்த பிக்சரைஸ்டு வெப்சீரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவ்வளோ பெரிய முக்கியமான கேரக்டர் ஆட்கள் எல்லாமே இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களை நம்ம நடிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இவங்க பிக்சரைஸ்டு வச்சு நான் ஸ்டோரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரேட் பண்ண போகிறேன். ஸோ அப்படி இருந்தாலுமே என்னது வந்து ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டோரி வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு Tamil cinima ஆகட்டும் இல்லை சீரியல் ஆகட்டும் இப்படி ஒரு வெப் வெப் சீரீஸில் வந்து இப்படி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் ரிவ்யூ பண்ணதுனால நீ வந்து அது குறை இது குறை அப்படிங்கிற நீயே பார்த்தா எடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் ஆல்ரெடி எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்து ஆசை, நம்ம ஒரு வெப்சீரிஸ் எடுக்கணும், ஒரு மூவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு என்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன முடியுமோ வந்து அதுதான் வந்து பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு யாராச்சும் ஆக்ட் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம மனம் திரும்புமா வெப்சீரிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை ஆறு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து கூடிய சீக்கிரமே நான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன். ஸோ இதில் கார்த்திக் ராஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆகினது ரொம்பவே கார்த்திக் ராஜோட ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். So at the same time வந்து swaminathan உம் இருக்காங்க. முதன் முதலாக swaminathan அண்ட் kartick Raj அப்படிங்கிற ஒரு இரு மிகப்பெரிய துருவங்கள் வந்து ஒன்றாக இணைய போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ சண்டை, நோ சண்டை, no arguments, no fight, only love and enjoy தான் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கணும். ஸோ நம்மளுடைய வெப்சீரிஸில் இருக்கிற இந்த ஆறு கே ஆறு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள இது பண்ணல, எல்லாத்துக்கும் அவங்க கேரக்டருக்கு உண்டான ரோல் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ நான் இதில் எனக்கு பிடிச்சவங்களை எல்லாமே வந்து போட்டிருக்கேன். நிறைய பேர் என்னை லட்சுமி பிரியாவோட ஹேட்டர்லாம் வந்து சொல்லிட்டு இருக்குங்க. ஸோ அப்படி அதெல்லாம் வந்து நான் காதில் வாங்கிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் எல்பி அவங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனம் திரும்புமா சீரீஸில் வந்து போட்டிருக்கேன். எனக்கு பிடிச்சதுனால தான் வந்து நான் போட்டிருக்கேன். நான் டைரக்ட் பண்ணுறேன், நான் எடுக்கிறேன். ஸோ எனக்கு பிடிக்கல அப்படின்னா போடுவேனா? ஸோ எனக்கு பிடிச்சதுனால தான் வந்து போட்டிருக்கேன். அதனால் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கவங்க நீங்கள் வந்து அப்படியே புரிஞ்சிட்டு இருங்க. பட் அது வந்து உண்மை ஆகிராது. ஸோ இந்த நம்மளுடைய மனம் திரும்புமா சீரீஸில் kartick Raj வந்து ஆட் ஆகினது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனம் திரும்புமா வெப் சீரிஸ்க்கு வந்து உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருங்க.